யாழ்ப்பாணம் நெல்லியடியை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லிவிங்ஹாமை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நடராஜா சிவலோகநாதன் அவர்கள் 2/12/2024 திங்கட்கிழமை அன்று கொழும்பில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான நடராஜா வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும் தவமலர் அவர்களின் பாசமிகு கணவரும் கிருஷ்ணமூர்த்தி மூர்த்தி, யோகேஸ்வரி கிழி, மணி, குணம், ஞானம், ஸ்ரீ சரஸ்வதி, வசீகரி, ராஜன் ஆகியோரின் பாசமிகு சகோதரரும் தவமணி, தவச்செல்வம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.